என் சொத்து விவரங்களை நான் அறிவிக்க தயார், பிரதமர் அன்வார். விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் உடனடியாக தனது சொத்துக்களை அறிவிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். சில தலைவர்கள் அவர்கள் பிரதமராகவோ அல்லது நிதி அமைச்சராகவோ ஆனபோது கோடிக்கணக்கான பணத்தையும் சிலர் பில்லியன் கணக்கான ரிங்கேட்டுகளையும் தங்களது சொந்த கணக்கில் சேர்த்துள்ளனர். முன்னர் அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அசாதாரணமான சொத்துக்களை குவித்ததன் தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகள் குறித்து புலம்புகின்ற பெயர் குறிப்பிட விரும்பாத ஒருவர் அரசியல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் இவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர்களின் சொத்துக்களை அறிவிக்க சொன்னபோது அவர்கள் வெறுப்புடன் செயல்படுகின்றனர். தவறு செய்யவில்லை என்றால் சொத்துக்களை அறிவிக்க ஏன் பயப்பட வேண்டும் என்று அன்வார் கேள்வி எழுப்பினார். எனது சொத்துக்களை நாளை அறிவிக்க சொன்னால் நான் உடனே செய்வேன், என்னை விசாரிக்கலாம் என்று அன்வார் கூறினார். இதற்கு முன்னதாக வியாழன் முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர், அவரது மகன்கள், முன்னாள் நிதியமைச்சர் துன் டஹீம் ஆகியோரை விசாரிக்க மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணையத்திற்கு அன்வார் உத்தரவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை பிரதமர் அலுவலகம் அடியோடு மறுத்துள்ளது.